வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு பழமொழி. என்ன பழமொழினா, எள்ளு தான் எண்ணெய்க்கு காயுது, எலி புழுக்கை ஏன் காயுது அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி. இதை இப்போ கேட்டாலே நமக்கு இது ஏதோ நக்கலாக சொல்கிற மாதிரி தான் இருக்குது. இது நக்கலான ஒரு பழமொழி தான். பழமொழின்னு சொல்லலாம், சொலவடைன்னு சொல்லலாம். எள்ளு வந்து காயறது எதுக்குன்னா எண்ணெய்க்கு. எள்ளு வந்து எள்ளு தான் எண்ணெய்க்கு காயுது. அது அதோட உடம்பு அதை க கஷ்டப்படுத்தி அதை இது பண்ணி நமக்கு எண்ணெயாக தருது, மிகவும் பயன்படக்கூடிய நல்லெண்ணெயை தருது. அதனால தான் அது காஞ்சிட்டு இருக்கும். ஆனால் அந்த எலி புழுக்கை வந்து எதுக்கு காயுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏ இது என்ன அர்த்தத்தில் வருதுன்னா, எள்ளு காயும் போது அந்த விளை நிலங்கள்ல வந்து அந்த பக்கத்துலேயே காய போட்டிருப்பாங்க. இந்த இதோட சேர்ந்து இந்த எள்ளு பயிரிடும் பொழுது அங்கே அதை மேய்வதற்காக எலிகள் கூட வயல் வயல்வெளியில் நிறைய எலி தொல்லைகள் இருக்கும். இந்த எலிகள்லாம் என்ன செய்வாங்கன்னா, சும்மா நம்ம சாப்பிட்டுட்டு போகாது, சாப்பிட்டுட்டு அங்கேயே உருண்டுட்டு வரோம். என்ன செய்யணும், அங்கேயே புழுக்க போட்டு விட்டுரும். அதோட கழிவெல்லாம் புழுக்கையாக போட்டு போயிடும். பெரும்பாலும் எலிகள் மேய்ந்த இடத்த பாருங்க, அடுத்த நாள் பார்த்தா எலி வந்திருக்குன்னு எப்படி தெரியும்னா அதோட புழுக்கைகள் தான் கிடைக்கும். அதை பார்க்கும்போது மனிதனுக்கு அவ்வளோ நன்றாக நல்ல உணர்வு இருக்காது. அதை பார்த்தாலே மக்களுக்கு ஒரு எரிச்சலான உணர்வு தான் தோன்றும். இந்த எலி புழுக்கையும் இந்த எள்ளோடு சேர்ந்து சில ஒன்றிரண்டு சேர்ந்து அதோடு காய்ந்து கொண்டிருக்கும். அப்ப வந்து நம்ம என்ன செய்வாங்கன்னா, அந்த எள் எண்ணெய் ஆட்டும் பொழுது அந்த எலி புழுக்கைகள் எல்லாம் நீக்கிவிட்டு எள்ளை சுத்தப்படுத்தி தான் என்ன செய்வாங்க, ஆட்டுவாங்க. அந்த எள் எண்ணெய்க்கு ஆட்டும் பொழுது அதோடு அந்த எலி புழுக்கையும் சேர்ந்தால் அது அது எண்ணெயின் தரத்தையும் குறைக்கும், எண்ணெயின் சுவையை குறைக்கும், எல்லாவற்றையுமே குறைக்கும். அதனாலதான் எள்ளு காயும் போது எள்ளு மட்டும்தான் காயணும். இது எதை குறிக்குதுன்னா, அதாவது ஒருத்தர் வந்து ஒரு செயலை செய்தாங்கன்னா ஏதாவது பயன்படுற வழியில ஏதாவது ஒரு செயலை செய்துகிட்டு இருப்பாங்க. அவங்க செய்யறது ஏதோ பயனுள்ள செயலா இருக்கும். ஆனா அதுக்கிடையில நம்ம போய் தேவையில்லாம நம்ம மூக்க நுழைச்சாலோ இல்ல அடுத்தவங்க விஷயத்துல தேவையில்லாம மூக்க நுழைக்கும் பொழுதுதான், ஏன் நீ தேவையில்லாம அங்க போய் நிக்கிற, உனக்கு என்ன தேவை வந்தது அங்க போய் நிக்கிறதுக்கு, அவன் அவன் காரியத்தை பார்த்துக்கிட்டு இருக்கான், அதுக்கிடையில நீ ஏன் போய் இடைஞ்சல் பண்ணுகிறான்னு கேட்கறதுக்கு பதிலாதான் எள்ளுதான் எண்ணெய்க்கு காயுதுப்பா, நீ ஏன் எலி புழுக்க ஏன் காஞ்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தேவையில்லாமல் தலையிடுவதை குறிக்கிறதுக்கு தான் இந்த எலி புழுக்கை கதையே வருகிறது.